Hi hello friend, welcome back my channel. இன்றைக்கி நம்ம வீட்டில் நிலவுகால் வைக்க போகிறாங்க. அது எப்படி வைக்கிறாங்கன்றத பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து கோல்டில் மஞ்சள் வச்சு கோல்டு எல்லாம் வச்சுட்டு இருந்தாங்க. இது எதுக்கு வச்சிட்ருக்கீங்க அப்படின்ட்டு நான் கேட்டேன். அதுக்கு சொன்னாங்க, எங்கள் அத்தை சொல்லியிருந்தாங்க, இதை வந்து அறிவுகாலுக்கு அடியில் வைப்பாங்களாமா, கோல்டு கம்பல்சரி வைப்பாங்களாமா. இது எனக்கு இப்போ தாங்க தெரியும். இவ்வளோ பெருசாக வளர்ந்துட்டேன், எனக்கு இவ்வளோ நாள் தெரியவே தெரியாது. விநாயகர் மாதிரி அழகாக அதை வந்து பிடிச்சி அறிவுகாலுக்கு அடியில் வைப்பாங்களாமா. அடுத்தது சொல்லப்போனால் காசும் அறிவுகாலுக்கு அடியில் வைப்பாங்களாமா. எதுக்கு இப்படி வைக்கிறீங்கன்னு கேட்டதுக்கு, நிலவுகாலுன்றது, அதாவது எங்கள் ஊர் பாஷையில் சொல்லப்போனால் அறிவுகாலுன்றது வந்து ஒரு பெண்ணாமா, ஓகேங்களா. கல்யாணம் பண்ணுற மாரி பண்ணுவாங்களாமா. அதுதான் வந்து நிலவுகாலாமா. எனக்கு இப்போ தாங்க தெரியும். சாமி கும்பிட்றோம். கரெக்டாக வந்து 5:30 ஆயிடுச்சு. 4:30 to 6 தான் வந்து நல்ல நேரம் அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. இந்த டைம்லேயே சாமி கும்பிடணும் அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. சரி, கூடே வந்து என்னையும் போக சொல்லியிருந்தாங்க. நானும் அப்படியே அறிவுக்காலை சுற்றி வந்துட்டேன். லாஸ்ட்டாக போகிறாங்களா அவங்க எங்கள் ஆயா, ஓகேங்களா. இப்போ வந்து சாமினா கும்பிட்டாச்சு. இதோ இருக்கான்ல ப்ரௌன் கலர் மாதிரி ஒரு ஷர்ட் போட்டுக்கிட்டு, அவன் தான் என் தம்பி. பார்த்துக்கோங்க, அறிவுகளை சுற்றி பார்த்துக்கோங்க. இதுதான் நியூ மாடல் சொல்லியிருந்தாங்க. இப்போ புதுசாக மாடல், எங்கள் அப்பா ஆசாரி தான், புது மாடலாம்மா இது. பார்த்துக்கோங்க, இதுதான் நியூ மாடலாக. இன்னும் பெயிண்ட்னா அடிக்கலை, பெயிண்ட்னா அடித்தா நான் லாஸ்ட்டில் காமிக்கிறேன். நடுவில் நான் தலையில் பூ இல்லை அப்படின்ட்டு எங்கள் அம்மா திட்டினாங்க. ஒரே ஒரு சாமந்தி எடுத்து தலையில் வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து எல்லாருமே ஒரு கை பிடிங்க தூக்கணும் அப்படின்னாங்க. டோட்டலாக வந்து 6 பேர் இருந்தாங்க. 6 பேர்னால் ஒத்தையாக தூக்கக்கூடாதுன்ட்டு எங்கள் ஆயா ஒரு கை அந்த சைடு வச்சுட்டு இருந்தாங்க. 7 பேராக கணக்காகட்டும் அப்படின்ட்டு. இப்போ வந்து பாருங்களேன், எங்கள் ஆயா முடியல, அதோ அது லாஸ்ட்டாக இருக்காங்க பாருங்க, ஒரு கை மட்டும் வச்சா போதும், நீ போ, உன்னால் தான் முடியலல்ல அப்படின்ட்டு எங்கள் ஆயாவை அனுப்பி விட்டுட்டோம். அனுப்பிவிட்டாலும் அந்த சைடில் போயிட்டு அவங்க லைட்டாக கையை வச்சுட்டு இருந்தாங்க. எங்கள் தாத்தாவுக்கு உடம்பு சரியில்லை. எங்கள் வீட்டுக்கார் ஏன் வரலைன்னா அவருக்கு ரொம்ப ஒர்க்கு. ஸோ அதனால் எங்கள் வீட்டுக்கார் வரலை. சிம்பிளாக நாங்கள் முடிச்சுக்கிட்டோம், எங்கள் சொந்தத்துக்குள்ளேயே சொல்லி முடிச்சுக்கிட்டோம். ஏன்னா இது மேலே வீடு அறிவுகால் வைக்கிறதுன்றதால சிம்பிளாக முடிச்சுக்கிட்டோம். இங்கே பாருங்கள், 2 4 6 பேராக எங்கள் ஆயா அந்த சைடில் இருக்காங்க. இப்போ தூக்குறோம் நாங்கள் நிலவுகாலை. அவ்வளோதாங்க, கரெக்டாக 5:30க்கு நாங்கள் முடிச்சிட்டோம். நிலவுகால் வச்சுட்டோம். இதுதாங்க பாருங்கள், ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணுற மாதிரி தானாம்மா நிலவுகால் வைக்கிறது. எனக்கு இத்தனை வயசாகிடுச்சு, இப்போ தாங்க இதை பற்றி நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஓகேங்களா. இவங்க தான் எங்கள் ஆயா, நல்லா பார்த்துக்கோங்க. அவங்க எங்கள் மாமா, இவன் என் தம்பி. என் பசங்க 2 பேரும் நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. எதுக்கு நம்ம எழுப்பணும் அப்படின்ட்டு எழுப்பாமல் விட்டுட்டோம். பார்த்தீங்களா. ஃபைனலாக வந்து பூசணிக்காய் சுற்றுறாங்க எல்லாரையும் வச்சு. ஆல்ரெடி என்னை சுற்றிட்டாங்க, நான் வீடியோ எடுக்கணும் அப்படின்றதுக்காக இந்த சைடு மறுபடியும் சுற்றினாங்க. எனக்கு தெரியாது, நான் வீடியோ எடுத்தே ஆகணும் அப்படின்ட்டு இந்த சைடு வந்துட்டேன். அதுக்கப்புறமா சிரிக்கிறாங்க பாருங்களா, என்னை தான் வச்சு சுற்றிட்டீங்களா அப்புறம் எதுக்கு அப்படின்ட்டு நான் இந்த சைடு வந்துட்டேன். வீடியோ எடுத்துட்டேன் மாமான்னு வந்து போயிட்டாங்க.
அதை என்ன வச்சு சுற்றிட்டீங்களா? ஆ,
மறுபடியும் பாருங்க.
நான் போ.
சரி ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
எல்லாம் தெரியணும்.
நீங்கள் யாருன்னா நிலவுகால் வச்சதை பார்க்காம இருந்தீங்களோ இதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
தெரியுறார் மாமன் தான் ஃபஸ்ட்டு அங்கே. ஓகே மாமா.
பாய்.